மின்சார பேருந்துகளால் தமிழக அரசுக்கு ஆண்டுக்கு சுமார் இருநூறு கோடி ரூபாய் அளவிற்கு இழப்பீடு ஏற்படும் என்று தெரிந்தும் விளம்பர திமுக அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்துவதாக போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. என்ன காரணம் விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சென்னை மாநகரில் ஏற்படும் காற்று மாசு அளவை குறைக்கும் நோக்கத்தில் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து மின்சார பேருந்துகளை இயக்கப்படும் என விளம்பர திமுக அரசு அறிவித்திருந்தது. இந்த மின்சார பேருந்துகள் சென்னை மாநகர சாலைகளில் வலம் வர தொடங்கியுள்ளது. முழுக்க முழுக்க தனியார் நிறுவனமே இயக்கும் இந்த மின்சார பேருந்துக்கு தமிழக அரசு கிலோமீட்டர் ஒன்றுக்கு குளிர்சாதன பேருந்து ஒன்றுக்கு எண்பது ரூபாய் எண்பத்தி ஆறு பைசாவும், ஏசி அல்லாத பேருந்துகளுக்கு எழுபத்தி ஒன்பது ரூபாயும் தனியார் நிறுவனத்துக்கு மாநகர போக்குவரத்து கழகம் வாடகையாக செலுத்த வேண்டும். மேலும் ஒரு மாதத்துக்கு ஒரு பேருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரையில் இயங்குவதற்கு வாடகையாக சுமார் ஐந்து லட்சம் ரூபாயை தமிழக போக்குவரத்து துறை ஸ்விட்ச் என்ற நிறுவனத்துக்கு செலுத்த வேண்டும் என்பதுதான் ஒப்பந்தமாகும். நடத்துனர் ஊதியத்துடன் ஒரு பேருந்துக்கு மாதம் ஐந்து லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாயை மாநகர போக்குவரத்து கழகம் தனியார் நிறுவனத்துக்கு வழங்க வேண்டும். இதில் வருமானம் என்று பார்த்தால் ஒரு மாதத்திற்கு அதிகபட்சமாக இரண்டு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் வரையில் மட்டுமே வருவாய் இருக்கும் என போக்குவரத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் கூறுகின்றனர். இதுபோல் மாதம் இரண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே வருமானம் வரும் என்று தெரிந்தே எதற்காக ஐந்து லட்சம் ரூபாய் செலவிட வேண்டும் என்ற கேள்வியையும் தொழிற்சங்கத்தினர் எழுப்புகின்றனர். இதுபோல் சுமார் அறுநூற்று ஐம்பது பேருந்துகள் வாங்கியுள்ளதாக கூறப்படும் நிலையில் அத்தனை பேருந்துகளுமே இயக்கப்பட்டால் அரசுக்கு வரும் வருமானத்துக்கு மேல் மாதம் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் கூடுதலாக தனியார் நிறுவனத்திற்கு வழங்க வேண்டிய நிலைக்கு மாநகர போக்குவரத்து கழகம் தள்ளப்படும் என தொழிற்சங்கத்தினர் குறிப்பிடுகின்றனர். மாதத்துக்கு இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் இழப்பீடு என்றால் ஆண்டுக்கு சுமார் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் தமிழக மக்களின் வரிப்பணம் வீணாக செலவிடப்படும் எனவும் தொழிற்சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர். இந்த மின்சார பேருந்துகளை இயக்கும் திட்டத்திற்காக மொத்தம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு தனியார் நிறுவனத்துடன் தமிழக அரசு ஒப்பந்தம் செய்துள்ளது. தனியார் நிறுவனத்தின் பங்களிப்புடன் வாங்காமல் போக்குவரத்து துறையே பேருந்துகளை இயக்கினால் இழப்பு இல்லாமல் வெறும் வருவாய் மட்டுமே கிடைத்திருக்கும் என்றும் தொழிற்சங்கத்தினர் கூறுகின்றனர். ஒட்டுமொத்த போக்குவரத்து துறையையே தனியாரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனே முதற்கட்டமாக மின்சார பேருந்து திட்டத்தை தனியாரிடம் ஒப்படைத்து இருப்பதாகவும் தொழிற்சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். சென்னை மாநகர சாலைகளில் மாசு அளவை குறைப்பதாக சொல்லிவிட்டு ஆண்டுக்கு இருநூற்று ஐம்பது கோடி ரூபாயை செலவிடுவதுதான் விளம்பர திமுக அரசின் வளர்ச்சி திட்டமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.